மக்களே அறிந்து கொள்ளுங்கள். வஜாரஹு, மறுபடி மறுபடி 3 தடவை மேல. சில செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4-5 தடவைலாம் சொல்லுவாங்க. இறுதி பெறுவர்களை எச்சரிக்கிறேன் உங்களை. அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி தக்க இதை சொல்லுகிறார்கள், அதை நான் செவியேற்றேன். அதிகமாக வஸாதஹு என்ன கூறினார்கள்? அண்டை வீட்டுக்காரரிடம் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அப்ப எல்லா நேரத்திலும் சொல்லியிருக்காங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சொல்றாங்க, சஹாபி வந்து கேட்கும் போது சொல்றாங்க, இறுதி ஹஜ்ஜியில் விடை பெறும் போதும் சொல்றாங்க, அண்டை வீட்டுக்காரர்களிடம் நெருங்க பாருங்கள், நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு செய்தியை நாம பார்த்து கொண்டே இருக்கிறோம். இதுல அடுத்து பாருங்க, யாரு முஸ்லீமு? மறுபடியும் வந்துட்டாங்க. யாரு வந்து சரியான முஸ்லீமாக இருக்க முடியும் என்று கேட்டதும் வஸாரஹு வஸாரஹு, அண்டை வீட்டுக்காரருக்கு யார் நலம் நாடுகிறார்களோ, நன்மை செய்கிறாரோ அவர்தான் வந்து உண்மையான முஸ்லீம். முஸ்லீமுக்கு இலக்கணத்தை பாருங்க. இப்படி மூமினுக்கு இலக்கணம், மறுமையில சொர்க்கத்துக்கு மேற்கோள். முஸ்லீம் என்றால் யாரு? இப்படி நலம் நாடணும். அண்டை வீட்டுக்காரர்கள் இதை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொள்ளக்கூடிய செய்திகளை கண்டிப்பாக இந்த மாதிரி செய்தியெல்லாம் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 3 செய்தியாவது எடுத்து உரைத்து விட வேண்டும். அண்டை வீட்டுக்காரர்கள் ஏன்னா அவங்களும் தெரிந்து கொள்ளணும். ஏன்னா பயங்கரமான இடையூறுகள் நடந்து கொண்டிருக்கு, அதனால சச்சரவுகள் போகுது. அப்ப நபி இப்படி சொன்னாங்கிற செய்தி அவங்க காதில் போய் விழுந்தா மாற்றம் நிகழும் இல்ல. அப்ப இதை என்ன செய்யணும்? நம்ம கடத்தி செல்லணும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, அடுத்த அண்டை வீட்டுக்காரருடைய செய்தியை பாருங்க. ஏன் நிசானுகுல் முஸ்லிமாத்தி, அண்டை வீட்டுக்காரருக்கு நீங்க எப்படி இருக்கணுமா? லாத்த ஹிர்ரன்ன ஜாரத்தல் லி ஜாரதிஹா வலவு ஃபிசுசு சாத்தி. நீங்க சாத்தின ஆடு, ஒரு ஆட்டின் குழம்பு வைத்தா கூட அதை நீங்க என்ன செய்ய வேண்டாம், அற்பமாக கருத வேண்டாம், இழிவாக கருத வேண்டாம், அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கொஞ்சம் ஆனை மாதிரி குழம்பு மாதிரி இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, என்ன வெறும் ஆணத்தை தந்திருக்காரு ரொட்டி இட்லி தரலையேன்னு நினைக்க கூடாது. அதையும் நீங்க என்ன செய்யுங்க, பெரிய விஷயமா கண்ணியமாக அதை அன்பளிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஆட்டின் ஆண் ஒரு முள்ள போட்டா கூட என்ன செய்யுங்க, சரி அன்பா தந்திருக்கிறாரு, மூஞ்சி சுளிக்க வேண்டாம், வாங்கி கொள்ளுங்கள் என்று சொல்லி அண்டை வீட்டாரின் வரக்கூடிய அன்பளிப்பை நிராகரிக்காதீர்கள், அதை இழிவாக கருதாதீர்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்யறாங்க நமக்கு. அப்ப என்ன இதை தான் தந்தாரா, இது என்ன அற்பமா இருக்கு என்று சொல்லி மூஞ்சி சுளிச்சிடக்கூடாது, அந்த மனசு வேதனைப்படும். அடுத்து பாருங்க, லா யஸ்பஹு ரிஜாலு வ தூன ஜாருஹு, தன் அண்டை வீட்டாரனே வயறு நிரம்ப, அதாவது அவன் பட்டினி இருக்கத்தக்க, வ ஆஹிரு முஸ்தனி உமுரு,